ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா, கடையில் கிடைக்கிற மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம momos எப்படி இட்லி பாத்திரத்தில் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான். இது ரொம்ப சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் ருசியாகவும் சூப்பராக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கோதுமை மாவுலையும் செய்யலாம். ஆனால் கடையில் வாங்குகிற டேஸ்ட் வேணும்னா மைதா மாவில் தான் செய்யணும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்திக்கு ரொம்ப சாஃப்டாக பிசைவோம், அந்த அளவுக்கு இது பிசையணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மடிக்கும்போது நல்லா ஈஸியாக மடிக்க வரும். பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவி ஒரு மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடுங்க. இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அது வரைக்கும் நம்ம momos சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து காம்பை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நாலாக கீறி அதில் சேர்த்துக்கோங்க. சிவப்பு மிளகாய் ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா இதில் ஒரு மூணு மிளகா சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் எனக்கு கலர் வரும், அதனால தான் பாருங்க நல்லா கலர் வந்திருக்கு. இப்போ இது நல்லா பத்து நிமிஷம் வெந்துருச்சு. இதை அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி வந்துருச்சு பாருங்க. இப்போ இது மேலே இருக்க தோலெல்லாம் தக்காளிலேருந்து எடுத்துருங்க. இதை இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இது கூட ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பூண்டு வாசம் பிடிக்கும்னா ஒரு அஞ்சாறு கூட சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், momos சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ஆப்ஷனல் தாங்க. சோயா சாஸ் இருந்தால் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்துக்கோங்க.
இது இல்லாட்டினாலும் பரவாயில்ல. momos சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உள்ளே வைக்கிற சிக்கன் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் வாங்கி அதை குட்டி குட்டியாக கட் பண்ணியே வாங்கிக்கோங்க. அதை கழுவிட்டு நல்லா தண்ணிலாம் புழிஞ்சிட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து அதையும் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நல்லா இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு காரத்துக்காக மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. சோயா சாஸ் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கோங்க. உங்ககிட்ட சோயா சாஸ் இல்லைன்னா கலக்கணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளோதான், சிக்கன் உள்ளார வைக்க வேண்டிய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவும் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இப்போ இந்த மாவை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக உருட்டணும். இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நமக்கு எல்லாமே ஒரே சைஸாக கிடைக்கணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி உருட்டிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க ஒரே சைஸாக. இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு அதை நம்ம தேய்க்க வேண்டியது தான். நல்லா சப்பாத்தியை விட நல்லா மெலிசாக தேய்ங்க. ஒட்டுச்சுன்னா வர மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா மெலிசாக தேய்ச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வச்சிருந்த சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா புடவைக்கு மடிப்பு எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன் பாருங்க, இதே மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா பாருங்க, இந்த மாதிரி புடவைக்கு மடிப்பு எடுக்கிற மாதிரி இப்படி மடித்து இதை வந்து அப்படியே மடித்து மடித்து ஒரு அமுக்கு அமுக்கிக்கோங்க. அப்போ தான் அது ஒட்டிக்கும். பாருங்க, நல்லா ஒரு பொட்டணம் மாதிரி கிடச்சிருச்சு. இதை அப்படியே நல்லா மூடி ஒரு சுற்று சுற்றி மேலே எக்ஸ்ட்ரா மாவு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அமுக்கு அப்படியே அமுக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு பொட்டணம் மாதிரி ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி ஒவ்வொன்றா தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மடிக்க வரலன்னா உங்களுக்கு எப்படி மடிக்க வருதோ அந்த மாதிரி நார்மலாக நீங்கள் மடித்தாலே போதும். உள்ளே இருக்க மசாலா வெளியில் வராத மாதிரி மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொன்றா மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இன்னொரு முறை எப்படி மடிக்கிறதுங்கிறத காமிக்கிறேன். இதே மாதிரி தாங்க சேலைக்கு ஃப்ளீட் வைக்கிற மாதிரி இப்படி ஒவ்வொன்றா எடுத்து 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 கையில் ஒரு சைடு நசுக்கி திருப்பி மடித்து அந்த மாதிரி மசாலா வெளில வராத மாதிரி உள்ளே தள்ளி பாருங்க. இதே மாதிரி செய்யுங்க. சுற்றிலும் இந்த மாதிரி ஃப்ளீட் எடுத்ததுக்கப்புறம் அது அப்படியே குடுவை மாதிரி ஆகிடும். இது ரொம்ப ஈஸி தாங்க. விருப்பப்பட்டு செய்யுங்க, அது ஒரு விளையாட்டு மாதிரி ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே குமிச்சு விடுங்க. குமிச்சிட்டு இதை அப்படியே ஒரு சின்ன சுத்து மாதிரி சுத்துங்க. அப்படியே ஒரு பொட்டணம் மாதிரி ஆகிடும். இதுக்கு எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுருங்க. இது ஒரு டிசைன் மாதிரி ஆகிடும் பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி ஒரு பொட்டணமாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரியே தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கும் போது மேலே வந்து தட்டில் என்ன பண்ணுங்க, எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போதான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு momos இதை வைங்க. பக்கத்து பக்கத்தில் ஒட்டி வச்சிடாதீங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. சிக்கன் வந்து நம்ம வேக வைக்காம தான் பூரனில் சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. பாருங்க, நல்லா இருபது நிமிஷத்துல வெந்து வந்துருச்சு. நல்ல சாஃப்டான momos ரெடி ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக இருக்குங்க. இதை அந்த சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.